சின்ன வயசுலேயே தலைமுடி நரைக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அவ்வளவுதான். ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை, கவலை, வருத்தம் இதெல்லாம் வந்து நம்ம சந்தோஷம் போயிடும். மீண்டும் அந்த முடியை கருப்பாக்க என்ன செய்யலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம ஐடியா கேட்டுக்கிட்டு இருப்போம். இளநரை எதனால வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த இளநரை வராம நாம தடுக்க முடியும். அனைத்து தாது பொருள்களும் அடங்கிய ஆரோக்கியமான சரிவிகித உணவை நம்ம சாப்பிடாம இருக்கிறது கூட உடல்நலத்துக்கு கேடு விளைவிச்சு அதன் காரணமா தலைமுடிக்கும் கேடு விளைவிக்குது. ஏன்னா தவறான உணவு பழக்க வழக்கம் உடம்புல பல்வேறு ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள் உண்டாகவும் சருமம், பல், அது மட்டும் இல்லாமல் தலைமுடிய மிக மோசமாக பாதிக்கிறதுக்கு காரணமாகவும் அமையுது. குறிப்பாக சொல்லணும்னா வைட்டமின் B12 சத்து குறைபாடு இருந்ததுன்னா அது இளநரையை தோற்றுவிக்கும் காரணமாக அமைஞ்சிடுது. அதனால நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் போதுமான அளவுக்கு வைட்டமின் B12 இருக்குதா அப்படிங்கிறத நாம உறுதி செஞ்சுக்கணும். தைராய்டு சுரப்பிகள் சரியா செயல்படாம அதனால தைராய்டு ஹார்மோன்களோட உற்பத்தி பாதிக்கப்பட்டுச்சுன்னா அது இளமையிலேயே தலைமுடி நரைக்கிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிடுது. பொதுவா பெண்களுக்கு தான் தைராய்டு சுரப்பிகள் சரியா செயல்படாம போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பிரச்சனை பெண்கள் மத்தியில ரொம்ப அதிகமாக காணப்படுது. அதனால தைராய்டு சோதனையை செஞ்சு இதற்கான மருத்துவத்தை உரிய நேரத்துல மேற்கொண்டாலே இளநரை மாறி மீண்டும் கருமையாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தைராய்டு சுரப்பிகள் சரியா செயல்படாம போகிறதுக்கு மூளையில உள்ள பிட்யூட்ரி சுரப்பிகளில் ஏற்படும் பிரச்சனையும் ஒரு காரணமா அமையுது. இளமையிலேயே தலைமுடி நரைக்கிறதுக்கு இந்த சுரப்பிகளில் ஏற்படுற பிரச்சனையும் ஒரு மறைமுகமான காரணமா அமையுது. புகை பிடிக்கிறது நம்ம உடம்புக்கு கேடு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது நம்ம தலைமுடிக்கும் கேடு விளைவிக்கிறது. இளமையிலேயே தலைமுடி நரைக்கிறதுக்கு நீண்ட காலமாக புகைப்பிடிக்கிறதும் ஒரு காரணம். புகை பிடிக்கிறது மட்டும் இல்லை, புகை பிடிக்கிறவங்க பக்கத்துலேயும் நாம் இருக்கக்கூடாது. சுற்றுப்புற சூழல் மாசு அடைஞ்சா சருமம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதே சுற்றுச்சூழல் மாசு அடைகிறதுனால நம்ம தலைமுடியும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறது நம்ம பலருக்கு தெரியாது.
அதனால சுற்றுச்சூழலை சுத்தமாக வச்சுக்கணும். தலைமுடியை பராமரிக்கிறதுக்கான பொருள்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறதுனால தலைமுடி இளமையிலேயே நரைக்க தொடங்கும். வண்ணச்சாயம், தலைமுடி ப்ளீச்சிங் பொருள், ஷாம்பு, அப்புறம் கண்டிஷனர், இதிலெல்லாம் உள்ள நைட்ரஜன் பெராக்சைடு தலைமுடிக்கு கேடு விளைவிக்கும். இந்த பொருள்களை அதிகமாக தலைமுடிக்கு பயன்படுத்தினா நரைமுடி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். மன அழுத்தம் கூட நரைமுடி வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்காக ரொம்ப வருத்திக்காம அதை சாதாரணமாக எடுத்துக்கிற பக்குவத்தை உருவாக்கிக்கணும். பற்களை வெண்மையாக்கும் பொருள்களில் உள்ள ஹைட்ரஜன் பெராக்சைடை அதிகமாக பயன்படுத்தும் போது அது இளநரையை உண்டாக்குது. இது உடம்புல உள்ள தலைமுடிக்கு நிறத்தை உண்டாக்குற நொதிகள் மீது எதிர்மறை விளைவை உண்டாக்குது. அதனால இதை மாதிரியான பொருட்களை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்றது அவசியம். இளநரைக்கு பரம்பரையும் ஒரு காரணம். பரம்பரை காரணமா இளமையிலேயே தலைமுடி நரைச்சவங்க நிறைய பேர். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.